அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 8/8/2025 ஆடி மாதத்தின் 23ஆம் நாள் ஆடி வெள்ளியில் வரலட்சுமி விரதம், பௌர்ணமி, திருவோண விரதம். இந்த நாளில் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை உடனடியாக கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். வரலட்சுமி விரதம் அன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், வரலட்சுமி விரதம் அன்று நடக்க இருக்கக்கூடிய சிறப்பு யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு அர்ச்சனை செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. 16 செல்வங்களும் தேடி வர, ராஜயோகம் உங்களை தேடி வர இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை சுக்கிரகோரை நேரமான காலை 6 to 7 அல்லது இரவு 8 to 9 செய்யுங்க. வரலட்சுமி விரதம் அன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுகளுமே ரொம்ப சீக்கிரமாக நமக்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். என் வாழ்க்கை தீராத துன்பத்தில் தாங்க இருக்குது, ஆரோக்கியமும் சரியில்லை, தொழிலும் சரியில்லை, குடும்பமும் சரியில்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த வரலட்சுமி விரத நாளன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துக்கு போய் எலுமிச்சங்கனி வாங்கி கொடுங்க. உங்கள் துன்பம் எல்லாம் நிச்சயமாக தீருங்க. இந்த நாளில் அதை மாதிரி கண்ணாடி வளையல்களை வாங்கி அந்த கண்ணாடி வளையல்களை தானமாக கொடுக்கறதும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த நாளில் சுக்கிரகோர நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு தேவையான முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற துணி. சுக்கிரன் அப்படின்னாலே வெண்மை அப்படின்னு பொருள். இந்த வெள்ளை நிற துணியில வெள்ளை நிறத்தினால் ஆன மொச்சை பயிறு, சுக்கிர பகவானுக்குரிய தானியம் தான் மொச்சை பயிறு. அந்த மொச்சை பயிரை சிறிதளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது கல்கண்டு. வெள்ளை நிறம் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே சுக்கிரனுக்குரிய ஒரு பொருளாகத்தான் கருதப்படுது. அதிலும் குபேரனுக்கு பிடித்த இந்த வெள்ளை கல்கண்டை சிறிதளவு வச்சு, அடுத்தது பச்சரிசி, சிறிதளவு பச்சரிசியும் வைத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. இந்த முடிச்ச உங்கள் வீட்டில் பெருமாளுடைய திருவுருவ படத்துக்கு முன்னோ அல்லது மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்னோ சுக்கிரஹோரை நேரத்தில் வச்சு ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி என்னும் மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. அந்த நேரத்தில் தவறாமல் வீட்டில் பூஜை அறையில் வடக்கு திசையை நோக்கி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி பாலை பிரசாதமாக வச்சுக்கோங்க. மிக மிக எளிமைதாங்க இந்த வழிபாடு. மறுநாள் அதை எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு உணவாக கொடுத்துடலாம், இல்லை ஓடும் நீரில் போட்டுடலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.